நான் திருகோணமலை கிண்ணியாவிலிருந்து, இலங்கை திருநாட்டிலிருந்து முகைமினா மூசா, திருமதி முகைமினா மூசா இணைந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு புத்தாண்டு வாழ்த்தோடு உங்களோடு இணைந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி. வாழ்வை வண்ணமாக்க வருக புத்தாண்டே, வாழ்வை வண்ணமாக்க வருக புத்தாண்டே, வாழ்வை வெண்மை சேர்க்க வண்ணமாக்க வருக புத்தாண்டே வருக. சால்வை போர்த்தி சனங்களை கொண்டாட குதூகலம் கொண்டு சுறுசுறுப்பையே தருக. சால்வை போர்த்தி சனங்களை கொண்டாட குதூகலம் கொண்டு சுறுசுறுப்பையே தருக. தொன்மை அழித்து தூய பூமியை ஆக்கித் தருகவே எமக்கு வாழ்விலே. தொன்மை அழித்து தூய பூமியை ஆக்கித் தருகவே எமக்கு வாழ்விலே. ஆண்மை சிறந்து பெண்மை புகழ்ந்து உலகை உருவாக்க புதிதாய் பிறந்தே. ஆண்மை சிறந்து பெண்மை புகழ்ந்து உலகை உருவாக்க புதிதாய் பிறந்தே. பகைமை நீங்கிய பண்பான மனிதரை கண்களில் காட்டிடவே புலர்கவே. பகைமை நீங்கிய பண்பான மனிதரை கண்களில் காட்டியே புலர்கவே. குழந்தைகள் என்றும் குமரிகள் தந்தும் மலர்களில் தேனுண்ணும் வண்டுகள் தோன்றிட வளங்கள் கொழிக்கட்டும். தென்னையும் நெல்லும் அனைவர் இல்லமும் நிறைந்து வழியட்டும். தென்னையும் நெல்லும் அனைவர் இல்லமும் நிறைந்து வழியட்டும். பள்ளியில் பிள்ளைகள் தொல்லை அகன்று கல்வியை கற்க செய்யட்டுமே. பள்ளியில் பிள்ளைகள் தொல்லைகள் அற்று கல்வியினை கற்க செய்யட்டுமே. ஏழைகள் யாவரும் செல்வங்கள் பொங்கிட ஏற்றம் கண்டு மாற்றமே வாழ்ந்திட வேண்டுமே. ஏழைகள் யாவரும் செல்வங்கள் பொங்கிட ஏற்றம் கண்டு மாற்றமே வாழ்ந்திட வேண்டுமே. இருதயம் கனிந்து இறையை வேண்டியே குனிந்து தொழுகிறேன் உலகோர் செழிக்கட்டுமே. இருதயம் கனிந்து இறையை வேண்டியே குனிந்து தொழுகிறேன் உலகோர் செழிக்கட்டுமே. வருக புத்தாண்டே, உம்மை இருகரம் கூப்பி வருக வருகவென்றே வரவேற்றுக் கொள்கிறேன். உங்களுடன் அன்பின் முகைமினா மூசா, திருகோணமலையில் கிண்ணியாவிலிருந்து. நன்றி, வணக்கம்.